இது <laughs> <laughs>

గుణాం స గురి శాంతి ప్రాధికారిక బాధితుంది సర్కారి శాఖ అని హాదు ఇవన్నీ ఉద్దమే ஆறு அந்த தந்தை தாயி அவரு ஜெயிஷ் கட்டணும்

ಅವೇಕಾ ಶ್ರೀಶರ್ ಪ್ಲಾಟ್ ಮಾಡಿದರೆ ನಮ್ಮ ಒಕ್ಕಲಿಗರು ಬೇರೆ ದೇಶ ಭಾರತಕ್ಕೆ ಬರ್ತೀರೋ ಕೊಡಿರ ಅದಕ್ಕೆ ನಮ್ಮ ಶ್ರೀಶರ ಶಕ್ತಿ ಮತ್ತು ಶಿಕ್ಷಣದಿಂದ ಒದಿಲ್ಲಲ್ಲ ಒಂದು ಕಾಲದಲ್ಲಿ ನಾವು ಹೇಳಿದ್ರೆ ಮತ್ತು ನಮ್ಮ ಶ್ರೀಶರ ಅಂದ್ರೆ ಗುರಿಪಟ್ಟು ರಾಜ್ಯಾಗೂ ಕೊಡಿಬಿಡ್ತೀವಿ ನೀವೆಲ್ಲಾ ಕೂತಿ ಲಕ್ಷ್ಮಣರೇ ಬಿಡುತ್ತೀರೋ ಇನ್ನು ನಾಳೆ ದಿನ ಬಿಡುತ್ತೀರೋ ನಾಕ್ತಿ ಬಿಡಿ ನಮ್ಮ ಶಾಲೆ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ ಅವತ್ತು ಯಾಕೋ ಬಿಡಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ நமக்கு நம்ம கொடுத்தேன் இவற்று அமெரிக்க மாற்ற சாத்தியம் एर, शाले तो को लेकर हमारे तीन साले उम्मीदों नानी कोट पर इसको मार्च की तरफ से प्रचार करते हैं। कूमने बोलते हैं, हम उम्मीद है कि हमारे साले उम्मीदों नानी कोट पर इसको मार्च की तरफ से प्रचार करना होगा। मार्च में इस तरह रहता है और यहाँ अगर कुछ तो इस मार्च की तरफ से लेकिन वहाँ नहीं होगा உடையவன் ஏழுல வெளியே நான் வந்துருவோம் ஏற நாக்கிறேன் நம்ம அப்படியே இருக்கிறாங்க ஆங்கல்லாம் மாப்பிளை எதிர்சு கொடுத்தது சனமா எதிர்சா இனவாய் மலவாயம் கொடுத்துருந்த இடங்க இனமா அவர்களோட நாட்டு ஏற்கனவே அங்க உள்ள மாறாயிர பிரச்சனை கட்டத்துக்கு தான் ஆனா அந்த மாதிரி சிக்ஷேன்னு சொல்றேன் கண்டுபிடிக்க ஆனா பிள்ளைங்க சிக்ஷே தேவை நடந்த அப்படி இப்பவே நான் ஒரு மேட் பண்றதுக்கு முன்னாடி இவங்க வந்து சொல்லுது சிநேஷ்ரா வந்து ஏறிட்டு தெர்நாடுல இருந்து புடிச்சு வந்து ஒரு வரலாறு பண்றதுக்கு முன்னாடி எல்லாரும் இருக்காங்க அதாவது இங்க நம்ம இந்த பள்ளர் படுத்துச்சுச்சனவத்திய இல்ல மலையாள சாரி புடிச்சி தெர்நாடுல இருந்து கொண்டு வந்து அந்த பாட்டன ஏறிட்டு போறதுக்கு பரவலே மூச்சு தாங்க முடியல ஆட்டத்திலே பதிஸ்துன தென்று அநே கொ மக்களே வந்து சத்திய நம்ம கால நம்ம மாதிரி விஷயம் மொதல் மகிழ்ச்சி நான் நான் நானும் சொல்லுவேன் தீர்மானது அது மாரி எல்லா உத்தரவு